அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன்பிற்கும் பாசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, சுவனம் செல்லும் வழிகள் என்ற நம்முடைய தொடரின் முதல் தொடராக பாவங்களை விட்டு தவிர்க்க வேண்டும். அதிலும் குறிப்பாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவிர்ந்திருக்கக்கூடிய ஏழு பெரும் பாவங்கள், அஸ்ஸபஉல் மூபிகாத் என்று கூறப்படக்கூடிய ஏழு பெரும் பாவங்களை விட்டு தவிர்ந்திருக்க வேண்டும். அதில் மூன்றாவதாக அஸ்ஸிஹர், சூனியம். சூனியத்தை விட்டு முஃமினானவர்கள் தவிர்ந்திருக்க வேண்டும். சூனியம் என்பது ஷிர்கோடு ஒப்பிடக்கூடியது. சூனியம் என்பது இறைவன் அல்லாமல் மற்ற வஸ்தோடு ஜின்னு ஷைத்தானிடமிருந்து உதவியை பெற்று இறைவனை போல அதனிடம் இருந்து உதவியின் மூலியமாக மற்றவர்களை வசியம் வைத்தல், மற்றவர்களை பிரித்து விடுதல், மற்றவர்களுடைய மனதில் கலக்கத்தை ஏற்படுத்துதல், மற்றவர்கள் செய்யாத ஒரு விஷயத்தை செய்ததை போல அவர்கள் மனதில் உறுத்தி கொண்டே இருத்தல் ஆகிய விஷயங்கள் எல்லாம் சூனியத்தின் மூலியமாக மற்றவர்களுக்கு செய்ய முடியும். ஆக இப்படிப்பட்ட விஷயங்களை செய்வதன் மூலியமாக இறைவனுக்கு இணை வைத்தலை போன்ற ஒரு மோசமான மாபாதக செயலை அந்த அடியான் செய்து விடுகிறான். ஆக சூனியத்தை விட்டு தவிர்த்திருக்க வேண்டும். அது மிகவும் மோசமான ஒரு கொடூரமான ஒரு மிகப்பெரிய பாவமாக இருக்கிறது. சூனியம் பல வகைப்படுகிறது. முதலில் சூனியம் என்ன என்னன்னா அல் அமாலுல் ஹஃபியா, மறைமுகமான ஒரு செயல். மறைமுகமான ஒரு செயல் எதனிடமிருந்து உதவி பெறுகிறது அப்படின்னா இது ஒரு பல வகைகள் இருக்கு. முக்கியமா ரெண்டே வகை. ஒன்று அல் கவாக்கிப், நட்சத்திரங்களை வச்சு. இந்த ஜோசியம் பாக்குறாங்கல்ல, கையில ஜோசியம் பாக்குறாங்க, ரேகையை வச்சு ஜோசியம் பாக்குறாங்க, நட்சத்திரத்தை வச்சு ஜோசியம் பாக்குறாங்க, என்னென்னவோ ராசி பலன்கள் எல்லாம் சொல்றாங்க. இது எல்லாமே சூனியத்தோட ஒரு வகை. இரண்டாவது ஒரு வகை இருக்கிறது இஸ்தானு பில் ஜின், ஜின்னை கொண்டு உதவி தேடி அவர்கள் சூனியம் செய்வார்கள். பயன்படுத்திய பொருட்கள், அவர்கள் என்னென்ன பொருட்கள் எல்லாம் பயன்படுத்துவார்களோ, நகம், முடி, அவர்களுடைய தோல், அவர்களுடைய காலடி மண் ஆக இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் வைத்து ஜின்னுடைய உதவி மூலியமாக சூனியம் வைத்தல். இப்படிப்பட்ட விஷயங்களில் இருந்தா இருந்தெல்லாம் தவிர்ந்திருக்க கூறிதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஸ்ஸபஉல் மூபிகாத் என்ற ஏழு மிகப்பெரிய பாவங்களில் இந்த சிஹரை, சூனியத்தை விட்டு நீங்கள் தவிர்ந்திருங்கள், அது உங்களை நரகத்திற்கு இட்டுச் செல்லும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு உபதேசித்து விட்டு சென்றிருக்கிறார்கள். ஆக சூனியம் எவ்வளவு மோசமானது என்றால், ஒரு குடும்பத்திற்கு மத்தியிலான குழப்பம் ஏற்படுவதற்கான காரணம் சூனியத்தால் ஏற்படுகிறது. அதிகபட்சமாக சூனியம் வைப்பதற்கான முக்கியமான காரணம் என்னதுன்னா, கணவன் மனைவிக்கு மத்தியில பிரிவு ஏற்படுறது, உறவுகள் உடைந்து செல்வது, அதை போல நோய்வாய்ப்பட்டு செல்வது. நல்லா இருக்க ஒரு மனுஷன் நோய்வாய்ப்படுவார்.
அதாவது மனது ரீதியிலான பாதிப்புகள் ஏற்படுவது, செய்த விஷயத்தை செய்யாததை போல கற்பனை ஏற்படும், செய்யாத விஷயம் செய்ததை போல கற்பனை ஏற்படும். இப்படிப்பட்ட மனசில் இருக்கும் ஊசலாட்டல்கள், உடம்பில் ஏற்படும் கோளாறுகள், உறவுகளில் ஏற்படும் முறிவுகள், இது எல்லாத்திற்கும் சூனியம் ஒரு மிகப்பெரிய செயலாக இருக்கிறது. இந்த சூனியத்திலிருந்து நாம் பாதுகாப்பு பெற வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை, அவருடைய வாழ்நாளில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் வைக்கப்பட்டது. அப்பொழுது இரண்டு மலக்குகள் அவர்களுக்கு பஷாரத் பஷாரத் என்று கூறப்படக்கூடிய கனவிலே அவங்களுக்கு அது தீர்வை கொடுக்கிறார்கள். அந்த கிணற்றிற்கு சென்று அந்த சூனியம் வைத்த அந்த பேரித்தம்பல கீற்றை எடுத்து அதில் இருக்கக்கூடிய தண்ணீரை ஊற்றுகிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் கூறுகிறார்கள், அந்த தண்ணீரை நான் ஊற்றினேன், அது ரத்தத்தை விட மிக சிவப்பாகவும் ஒரு கருமை நிறம் கலந்ததாக இருந்தது, அவ்வளவு கொடூரமாக இருந்தது என்று கூறினார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்டார்கள், நீங்கள் அந்த முடிச்சை அவிழ்க்கவில்லையா என்று கேட்டதற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவேளை நான் அந்த முடிச்சை அவிழ்த்திருந்தால் பல குழப்பங்கள், பல ஃபசாதுகள், பல மனிதர்களுக்கு மத்தியிலான சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டிருக்கும். அந்த காரணத்தினால் அதனுடைய நான் முடிச்சு அவிழ்க்கவில்லை. இறைவன் எனக்கு ஷிஃபா தந்து விட்டான். எப்படி தெரியுமா? இறைவன் அந்த நேரத்தில் இரண்டு மிகப்பெரிய சூறாக்களை இறக்கி தருகிறான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. முஅவ்விதத்தைன் என்ற இரண்டு சூறாக்கள், குல் அவுது பிரபில் ஃபலக், குல் அவுது பிரபின் நாஸ். இந்த சூறாக்களை ஓத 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 ஒவ்வொரு முடிச்சாக கலண்டுகிறது, சூனியத்திலிருந்து விடுபடுகிறார்கள் எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கூறினார்கள், நீங்கள் நகத்தை வெட்டினாலும் அதை இரண்டாக வெட்டி துண்டாக தூக்கி எறியுங்கள், ஏனென்றால் அதன் மூலியமாக சூனியம் வைக்க முடியும் என்று. அதனால் சூனியம் எவ்வளவு மோசமானது, அதிலிருந்து எப்படி விடை பெறுவது என்பது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலிருந்து நமக்கு தெரிய தெரிய வருகிறது. இமாம் பெருமக்கள் எல்லாம் கூறக்கூடிய கருத்து என்னவென்றால், ஒருவருக்கு சூனியம் வைத்ததை போல அறிகுறி வந்துவிட்டால் அவர் செய்ய வேண்டிய காரியம் முதல்ல முதல்ல என்னன்னா சூரத்துல் பக்கரா ஓதணும். சூரத்துல் பக்கரா குர்ஆனுடைய முதல் ஜுசு, சூரத்துல் பக்கராவை ஓத வேண்டும். அதற்கு பிறகாக சூரத்துல் இஹ்லாஸ், முஅவ்விதத்தைன் ஆகிய குர்ஆனினுடைய இறுதி மூன்று சூறாக்கள். அதற்கு பிறகாக ஆயத்துல் குர்சி. இதை தொடர்படியாக ஓதி வந்தால், இறைவனுடைய நாட்டம் இருந்தால் இறைவனுடைய உதவி நிச்சயமாக அந்த அடியானுக்கு கிடைக்கும். எனவே சூனியம் என்ற மிகப்பெரிய மாபாதக செயலில் இருந்து நாம் தவிர்த்திருக்க வேண்டும். காரணம், சூனியம் என்பது ஷிர்குக்கு ஒப்பானது. நாம் யாரிடத்தில் உதவி கேட்க வேண்டும்? இறைவனிடத்தில் மட்டும்தான். அந்த இறைவனிடத்தில் கேட்க வேண்டிய உதவியை ஜின்னிடத்திலும் ஷைத்தானிடத்திலும் நட்சத்திரத்திடத்திலும் கேட்பது எந்த வகையில் நியாயமாகும்? இங்கு இறைவனோடு இது ஒப்பிடுவதற்கு சமமானதாக இருக்கிறது. இங்கு இறைவனும் ஜின்னும் ஒன்றாகி விட்டதா? ஆக இறைவனுக்கு இணை வைத்தலுடைய மிகப்பெரிய பாவம் இந்த சிஹரின் மூலியமாக, இந்த சூனியம் வைப்பதின் மூலியமாக ஏற்படுகிறது. ஆக ஏராளமான வகைகள் இருக்கிறது இந்த சூனியத்தில், ஏராளமான விதங்கள் இருக்கிறது இந்த சூனியத்தில். இந்த சூனியத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டால் நம்மால் கணக்கில் கொள்ள முடியாத, நம்முடைய நம்முடைய சிந்தனைக்குள் கொண்டு வர முடியாத அளவிற்கு ஆச்சரியங்கள் இந்த சூனியத்துடைய விஷயத்தில் பதிந்திருக்கிறது, பொதிந்திருக்கிறது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை நாம் இதிலிருந்து மறைக்க முடியாது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹு தஆலா இந்த உலகத்தினுடைய அனைத்து ஆட்சியையும், விலங்குகளுடைய கட்டுப்பாட்டையும், ஜின்னு ஷைத்தானுடைய கட்டுப்பாட்டையும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கரங்களிலே தந்தான். அப்பொழுது மக்கள் எல்லாம் தவறாக பேசினார்கள். யாரு தெரியுமா? யகூதிகள் தான். இந்த இடத்திலையும் யூதர்கள் தான், இந்த இடத்திலையும் யூதர்கள் தான் சூனியத்தை ஆரம்பிச்சவங்க. யூதர்கள் சிலர்கள் ஜின்னுடைய தோழமை கொண்டு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் இருந்த சூனியத்தை எப்படியோ தெரிந்து கொண்டு, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சூனியம் வைக்கல, அல்லாஹு தாலா அவங்களுக்கு கொடுத்த சக்தி என்னது? ஜின்னு ஷைத்தான் எல்லாம் கட்டுப்படுத்துற சக்தி. அதை தெரிந்து கொண்ட ஜின்னு ஷைத்தான் என்ன பண்றாங்கன்னா மக்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. மக்கள் கற்றுக்கொண்ட பின்னர் அது ஓலைச்சுவடிகளாக எழுதப்பட்டு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கண் முன்னாலே வருவதற்கு முன்னால் அது மறைக்கப்பட்டு வாழையடி வாழையாக காலங்கள் தாண்ட தாண்ட அது சூனியமாக ஒரு கோத்திரத்தாரிடமிருந்து மக்களுக்கு மத்தியில் பரவுகிறது. ஆக இப்படிதான் சூனியம் வந்த வரலாறு. ஆக அல்லாஹு தாலா இப்படிப்பட்ட மோசமான சூனியத்திலிருந்து நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. யாராவது யார் மீதாவது சூனியம் வைத்திருந்தால் அல்லாஹு தாலா உடனடியாக அவர்களுக்கு ஷிஃபாவை தந்தருள் புரிவானாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சூனியத்திலிருந்து விடுபட்டார்களோ, எதை ஓதச் சொன்னார்களோ அதை அனைத்தையும் ஓதக்கூடியவர்களாக நம் அனைவரையும் அல்லாஹு தாலா ஆக்கி அருள் புரிவானாக. இன்னும் சுவனபதியிலே நம் அனைவரையும் ஒன்றிணைப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.